ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, இது எத்தனை தடவை தான் காட்டுவீங்க அப்படின்னு கேட்குறீங்கல்ல. இதா இந்த சாரி உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன், சரியா? இதுக்கு மேட்சாக தேடி பாதி கிடச்சிச்சு, பாதி கிடைக்கல. ஆனால் இப்போ ஃபுல்லாக கிடச்சிருச்சு. இந்த சாரிக்கு இதான் ப்ளவுஸு, சரியா? இதுதான் ப்ளவுஸு, ஓகேவா? இதுக்கு கம்மல் தேடி பிடிச்சிட்டேன், ஓகேவா? முதல்ல கம்மல் செட் ஆகலைல்ல, இந்த வளையலும் இந்த கழுத்தில் போடுறது தானே செட் ஆச்சு. இப்போ கம்மல் தேடி பிடிச்சிட்டேன். அந்த கம்மலை உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. நல்லா இருக்குல்ல? என்னெல்லாம் இதுக்கு வாங்கியிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். இதுக்கு செட் ஆகும்ல, இந்த வெள்ளி ஜரிகைக்கு செட் ஆகும். சில்வர் ஜரிகைக்கு, வெள்ளி இல்லைங்க, சில்வர் ஜரிகைக்கு இது செட் ஆகும், சரியா? அப்புறம் வளையல் வந்து இந்த எல்லோ கலர், மாம்பழ கலரில் வளையல், ஓகேவா? அப்புறம் பொட்டும் நிறைய எடுத்திருக்கேன். ஆனால் பார்த்ததில் இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த பொட்டு பிடிச்சிச்சு. சும்மா நைட்டிக்கெல்லாம் அது போட்டுக்கலாம், அதனால எடுத்தேன். அப்புறம் இதுக்கு இந்த வெள்ளி, இந்த சில்வர் ஜரிகைக்கு இதுவும் தேடி பிடிச்சிட்டேன், ஓகேவா? ஆனால் இது இருக்கும், சின்னதாக இருக்கும், ஆனால் பெருசாக கிடச்சிச்சு எனக்கு. அப்புறம் நகை பாலிஸும் எடுத்துட்டேன். நைல் பார்த்தீங்களா, தேடி எடுத்துட்டேன். எத்தனை நாளாக தேட, அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை கட்டாமலே இருக்கிறேன். எனக்கு மேட்சாக எதுவுமே கிடைக்கல. இது வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், செட் ஆகுதுல்ல? சூப்பராக செட் ஆகுதுல்ல? எப்படி தேடி பிடிச்சிட்டேனா? நைல் பாலிஸும் இதுக்கு தேடி பிடிச்சிட்டேன். அப்புறம் இந்த கம்மல் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? இதுக்கு வந்து சாரி ஆல்ரெடி நீங்கள் ஒரு துணி கடையில் நான் எடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது தைக்க கொடுத்துருக்கு. அது தைச்சாங்களா என்னன்னு தெரியலை. அதுக்கு மேட்சாக மல்டி கலர் அந்த சாரியோட கலர், அதனால கம்மலும் அது மாதிரி மல்டி கலரில் எடுத்துட்டேன். இந்த கலரில், இந்த கல்லில், இந்த பிங்க் கலரில் இருக்கும், பிங்க் கலரில் இருக்குல்ல, இந்த கலரில் இருக்கும், இந்த கலர்லேயும் இந்த கலர்லேயும் அந்த சாரி இருக்கும், இந்த க்ரீன்லேயும் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், சரின்ட்டு இதை எடுத்தேன், மல்டி கலர். இதோட விலை வந்து 299 ரூபா இதோட விலை, சரியா? அந்த கம்மலோட விலை இதோட விலை வந்து 499 ரூபா. 500 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி. ஆனால் இது ஒன் யூஸ் தான், ஒரு நாள் தான் போடுவோம், அப்புறம் என்னைக்காவது தான் போடுவோம், சரியா? ஆனாலும் கிடைக்காதனால இந்த விலையில எடுத்தேன். இல்லைன்னா 100 200க்கெல்லாம் எடுத்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி விலைக்கு செட் பார்த்தா செட் ஆகலை, அதனால நான் இந்த விலைக்கு எடுத்தேன், சரியா? இந்த ப்ளவுஸ் வந்து இன்னும் நான் போட்டு பார்க்கல, போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த அக்கா கிட்ட நேற்றைக்கு இன்னும் 2 3 இன்னும் 4-5 சாரிக்கு மேலே இருக்குது, சரியா? தச்சு இன்னும் தரல. அந்த அக்கா கிட்ட நேற்றைக்கு ஃபோன் பண்ணுறேன், அக்கா ப்ளவுஸ் தச்சிட்டிங்களான்னு கேட்டால் அவங்க வந்து என்னைக்கு போன வெள்ளிக்கிழமை நான் அவங்கள்ட்ட பேசினேன், சரியா? அவங்கள்ட்ட பேசினப்போ அவங்க சொன்னாங்க, கொடுத்து 1.5 மாதம் 2 மாதம் இருக்கும், சரியா? ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்து. அப்போ அவங்க சொன்னாங்க, மாமியார் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, இன்றைக்கி போட்டால் நாளைக்கு போட்டான் இருக்காங்க. ஆனால் வந்து எல்லாமே உடம்புல இருக்க எல்லாமே செத்து போயிடுச்சு, அந்த ஹார்ட்டு துடிப்பு மட்டும் நிற்க மாட்டேங்குது, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இது மூக்கில் வைப்பாங்கள்ல அது மட்டும் வச்சிருக்கு, அதை எடுத்துட்டா அவங்க சொன்ன கதை சரி, அவங்க எடுத்துட்டா கதை இல்லைங்க நிஜம், அதை எடுத்துட்டா உயிர் போயிடும். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு எந்த பிள்ளைங்களுக்கும் மனசு வரல, எந்த மருமகளுக்கும் மனசு வரல, அவங்களா கடவுளாக எடுக்கிறப்போ போகட்டும், ஆனால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு, என்ன பண்ணேன்னு தெரில, மனசுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது, இப்படியே கிடந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், காசி தீர்த்தம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னேன், சரியா? அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் காசி தீர்த்தம்லாம் எல்லாமே நாங்கள் கொடுத்தாச்சு, எங்கெங்கே இருக்க புண்ணிய அந்த தீர்த்தம் எல்லாமே நாங்கள் கொடுத்தாச்சு, போகலை அப்படின்னு சொன்னாங்களா. நானும் வாய் தவறி சொல்லிட்டேன். அப்படியா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை சனி, அப்புறம் ஞாயிறு திங்கக்கிழமை காலையில் போயிடும் அப்படின்ட்டேன். ஐயோ கடவுளை, திங்கக்கிழமை காலையில் போயிடும், உயிர் போயிடுங்க அப்படின்னு நானும் எனக்கு ஏதோ மனசில் அப்படி பட்டுச்சுங்க, அதை அப்படியே வாய் வழி சொல்லிட்டேன், சரியா? இன்னைக்கு நேற்றுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சொல்கிறாங்க, இதுக்கு தச்சு தந்தப்போ சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் சொன்னீங்கல்லக்கா அதேமாரி திங்கக்கிழமை காலையிலே இறந்துட்டாங்க. இறந்த உடனே அவங்களுக்கு என் ஞாபகம் தான் வந்துச்சான், இந்த சிஸ்டர் சொன்னாங்களே அதேமாதிரி நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னது மட்டுமா பண்ணியிருக்காங்க, என் ஐடியை, என்னுடைய யூடியூப் சேனல் ஐடியை எல்லாருக்கும் காட்டி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இவங்க தான் சொன்னாங்க, சொன்ன மாதிரி அந்த இதில் இதாயிடுச்சு. ஆனால் நான் வேணும்னு சொல்லலைங்க, என் மனசில் டக்குன்னு பட்டுச்சு.
எப்படி பட்டுச்சுன்னா, அவங்க வந்து நான் கேட்டேன், அவங்க வந்து தெய்வ பக்தியா அப்படின்னு கேட்டேன் அவங்கள்ட்ட. ஆமாம், அவங்க சிவன் பக்தி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே நான் சொன்னேன், அப்போ சனிக்கிழமெல்லாம் போகாதுங்க, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போகாது, திங்கக்கிழமை காலையில் போயிடும், அந்த வளர்ப்புற டைமில் போயிடும். இப்படியே தான் சொன்னேன். சரியா? வேறு ஒன்றும் சொல்லலை. அவங்க கூட இந்த வீடியோ பார்க்கலாம். சரியா? இறந்துட்டாங்க, அதனால தைக்க முடியலை. இனி வந்து நான் தச்சு தரேன். 2 ப்ளவுஸு என்னதோ முடிக்கிற மாதிரி வச்சுருக்கு போல், அதையும் முடிச்சுட்டு பாக்கி ப்ளவுஸை தாரேன் அப்படின்னாங்க. அந்த ப்ளவுஸு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இனி அதுக்கு என்னெல்லாம் மேட்சுன்னு ப்ளவுஸு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னெல்லாம் மேட்ச்சு பார்க்கணும் அப்படின்னு. ஒவ்வொரு துணிக்கு மேட்ச்சு பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. சரியா? ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.